ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு பச்சை சுண்டைக்காயை வச்சு பருப்பூசிலி பண்ணுறது எப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். குழந்தைகள் சாப்பிடாது, பொதுவாக சுண்டைக்காய்னா கசப்புக்கு சாப்பிடாது. இந்த மாதிரி பருப்பூசிலியாக பண்ணி கொடுக்கறதே அவளும் சாப்பிட்டுடுவா. இது வந்து வயிற்றுல உள்ள சின்ன சின்ன பூச்சியெல்லாம் அழிச்சிடும். இந்த பச்சை சுண்டைக்காய் இந்த கசப்புக்கு எல்லா பூச்சிகளும் செத்துடும். ரெண்டாவது ஹீமோக்ளோபின் குறைச்சலாக உள்ளவா அடிக்கடி சுண்டைக்காயை சேர்த்துட்டோம்னாக்க உடம்புல ஹீமோக்ளோபின் அளவு ரைஸ் ஆகும் அப்படிங்கிறா. பொதுவாக பீன்ஸு, வாழைப்பூ, கொத்தவரங்காய் அதிலெல்லாம் தான் பருப்பூசிலி பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம வித்தியாசமாக பச்சை சுண்டைக்காயில் பண்ணலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது பொதுவாக இலசான சுண்டைக்காயை வச்சு நம்ம பருப்பூசிலி பண்ணுறதே நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். இது எங்காத்து மாடியிலேயே காய்ச்சதுனால நான் அதில் கொஞ்சம் இலசாக பறித்து இதை பண்ணியிருக்கேன். ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தா பச்சை சுண்டைக்காயை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னுட்டு, அதனால தான் இன்றைக்கி பருப்பூசிலி எப்படி பண்ணலாங்கிறத போட்டிருக்கேன். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து மோர் குழம்பு தான். மோர் குழம்பும் சுண்டைக்காய் வத்தல் போட்டு தான் மோர் குழம்பு பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எங்காத்த மாடி தோட்டத்தில் விளைஞ்ச சுண்டைக்காயை எடுத்து தான் நம்ம சுண்டைக்காய் பருப்பூசிலி பண்ண போகிறோம். ஒரு சின்ன செடி தான், என் இடுப்பு அளவுக்கு தான் வசந்திருக்கு அந்த செடி. ஆனாலும் நிறைய கொத்து கொத்தாக காய் காய்க்கிறது. இதுக்கு ஒன்றும் பெரிய பராமரிப்புலாம் தேவையில்லை. ஒரு பேக்கில் வச்சுட்டு கொஞ்சம் அந்த காய் வேஸ்ட்டு, அந்த கழநீர் தண்ணி அதெல்லாம் விட்டாலே போதும், நல்லா காய்க்கும். இதுபோல் நம்மள்ட்ட மாடியில் வச்சு வளர்த்தோன்னாக்கா நம்ம நினச்ச போது இலசா பறிச்சுக்கலாம். கடையில் வாங்குறதே கொஞ்சம் முத்தலாக தான் கிடைக்கும். நீங்களும் இது போல் மாடியில் ஒரு சுண்டைக்காய் செடி வச்சுக்கோங்க. இப்போ பருப்பூசிலி பண்ணுறதுக்கு இந்த கரண்டியால் ஒரு கரண்டி கடலை பருப்பு, ஒரு கரண்டி துவரம் பருப்பு, ரெண்டு பருப்பையும் ஒன்றா போட்டுட்டு நல்லா 2-3 தடவை களைஞ்சிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கணும். இந்த பருப்பு ஊற போடும்போதே ஒரு 3 காஞ்ச மிளகாயும் அதோட போட்டுட்டோன்னா நல்லா ஊறி மிக்சியில் அரைக்கும்போது நல்லா மசிஞ்சிரும். சுண்டைக்காய் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். அதில் ஒரு வெள்ளை வெள்ளையாக பூச்சி ஆட்டம் இருக்கும். அது நல்லா அலம்பிட்டு 2-3 தடவை இந்த காம்பை நல்லா ஆஞ்சிட்டு பாதி பாதியாக நறுக்கிறதுனா நறுக்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கவரில், பிளாஸ்டிக் கவரில் போட்டு நல்ல கவராக பார்த்து எடுத்துட்டு அதில் போட்டு தட்டியும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஒன்று ஒன்றா நறுக்கிறதுக்கு பொறுமை இல்லை. அதனால் ஒரு பிளாஸ்டிக் கவரை எடுத்துகிட்டு அதில் போட்டு நான் தட்டி எடுத்து வச்சுன்ட்டேன். அலம்பிட்டு அதுக்கப்புறமா கவரில் போட்டு நசுக்கிக்கோங்க. நசுக்கினதுக்கப்புறம் அலசினோன்னாக்கா அந்த விதையெல்லாம் போயிடும். விதையில தான் நிறைய சத்து இருக்குது அப்படிங்கிறா. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம ஊறின பருப்பெல்லாம் அரைச்சிக்கலாம்.
முதல்ல அதுக்கு பெருங்காயத்தை கொஞ்சமாக போட்டுன்ட்டு ஊற வச்சுருந்த மிளகாயும் எடுத்து அதிலே போட்டுட்டு ஊற வச்சுருந்த பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு அதில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஊற வச்ச பருப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க, நான் அப்புறமா சொல்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு நம்ம மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு 2-3 சுற்று சுற்றினா போதும். ரொம்ப வழ வழன்னு அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நொர நொரன்னு அரைச்சா தான் நல்லா உதிரு உதிராக இருக்கும் பருப்பு உசிலி. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு இழுப்பு சட்டி அடுப்பில் போட்டுட்டு ஒரு 2 சின்ன கரண்டி தான் அது, அதால் 2 கரண்டி எண்ணெய் விட்டுன்ருக்கேன். டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். எண்ணெய் சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு துவரம் பருப்பு விழுதை எடுத்து அதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா எண்ணெயில் ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் நல்லா அது வெந்து இருக்கும். இட்லி தட்டை வச்சு ஆவியில் வேக விட்டும் பண்ணலாம். இது கொஞ்சம்தான் இருக்குங்கிறதுனால நான் இப்படி பண்ணுறேன். இந்த மெத்தடில் பண்ணுறத இது நல்லா எண்ணெயில் பருப்பெல்லாம் பொரிஞ்சு இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும் பருப்பு உசிலி. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைக்கும் போதே கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம் வேணா. போட்டுட்டு நல்லா அடி ஒட்ட கலரி விடுங்க. சமயத்தில் அடி பிடிச்சிரும். ரொம்ப கெட்டியமாக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சமாக மிக்சியிலேயே கொஞ்சம் தண்ணியை விட்டு அலம்பி ஒரு கை அளவுக்கு தண்ணியை தெளிச்சுக்கோங்க. அதில் தெளிச்சுட்டு நல்லா நாலா பக்கமும் கலந்து விட்டுட்டு அது அப்புறமா ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம்னாக்கா நல்லா வெந்திருக்கும் பருப்பு. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூடி மூடி கலரி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு 2 தடவை பண்ணினா போதும், நல்லா பொல பொலன்னு வந்துடும். கலரி விடும்போது மாத்திரம் நல்லா அடி ஒட்ட ஒட்ட கலரிக்கோங்க. இல்லைன்னா அடியில் ரொம்ப கருகி தீஞ்சு போயிடும், மேலெல்லாம் வெள்ளையாக இருக்கும். அதனால் அப்பப்போ அடியை மாத்திரம் நல்லா கலரிக்கோங்க. இப்போவே பாருங்க, நல்லா அடி பொற பொறன்னு ஆகிடுத்து, நல்லா கரகரப்பாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மறுபடியும் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டோம்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரேடியாக 3 ஸ்பூன் விடாமல் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு நல்லா கரண்டியால் குத்தி குத்தி அதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டா மாதிரி பண்ணினோன்னா நல்லா உதிரு உதிராக வந்துடும். வீடியோவில் பார்க்குறதுக்கு நமக்கு லேட்டாகிற மாதிரி தெரியும், ஆனால் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே ஓரளவு இது நல்லா வெந்துடும் சீக்கிரம். ஆவியில் வேக வச்சு பண்ணுறத விட இது சீக்கிரமே ஆகிடும்.
நல்லா பொரிஞ்சு கரகரன்னு இருக்கு பாருங்கள். பார்த்தாலே சேகப்பாக நல்லா ஃப்ரை ஆகிடுதுங்கிறது தெரியுது. லாஸ்ட்டாக நல்லா கரண்டியால் மாத்திரம் குட்டி குட்டியாக கட் பண்ணி கட் பண்ணி உதுத்து விட்டுட்டோம்னாக்கா நல்லா பொல பொலன்னு வந்துடும். இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையை பொடி பொடியாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். போட்டுட்டு கலந்துட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே வாணலியை அடுப்பில் போட்டுட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காயை எடுத்து அதிலே போட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு பெரட்டை நல்லா பெரட்டிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு பெரட்டிட்டு வேக விடுறது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இந்த சுண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கலர் மாறாமல் இருக்கும், இல்லைன்னா கருத்து போயிடும். அதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடியை போட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிட்டோன்னா ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்துடுத்து சுண்டைக்காய். இன்னும் ஒரு நிமிஷம் அந்த தண்ணியெல்லாம் வற்றட்டும். நம்ம உசிலிச்சு வச்சுருக்கிற பருப்பு எடுத்து அதில் கொட்டிட்டு ஒரு பெரட்டை பெரட்டிட்டு எடுத்து வச்சிடலாம். மாவாட்டம் வெந்துடுத்து பாருங்கள் சுண்டைக்காய். இந்த பருப்பை போட்டுட்டு ரொம்ப நேரம்லாம் அடுப்பில் வைக்க வேண்டாம். இதை போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஹெல்த்தியான டேஸ்டியான சுண்டைக்காய் பருப்பு உசிலி ரெடியாக எடுத்து நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த பருப்பு உசிலிக்கு மோர் குழம்பு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அந்த ஊற வச்ச பருப்புலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு துவரம் பருப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், 2 பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 கூட வச்சுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4-4 மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா, அது காமிக்க மறந்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ இந்த மிக்சியிலேயே ஒரு 3 கரண்டி அளவுக்கு தயிரை போட்டுக்கலாம். லைட்டாக புளிப்பு இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப சப்புன்னு இருந்தாலும் மோர் குழம்பு அவ்வளோவா நல்லா இருக்காது. மிக்சியிலேயே போட்டு அதையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுட்டா கடையிற வேலை மிச்சம் நம்மளுக்கு. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு மோர் குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சது எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
ஒரு கலரை நல்லா கலரி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மெதுவாக பொங்க விட்டால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. திக்னஸ் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி வேணால் விட்டுக்கலாம். இப்போ பொங்கி எடுத்து நான் ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ்வை. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு ஒரு கரண்டியை போட்டு நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நான் வந்து சுண்டைக்காய் வத்தல் தான் பொரித்து போட போகிறேன். அதை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக பொரிச்சுக்கோங்க. இந்த மோர் குழம்புக்கு பூசணிக்காயை வேக விட்டு போடலாம், வெண்டைக்காய் பொரிச்சுட்டு அதையும் போடலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த மோர் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு இலுப்பக்கரண்டியில் சொட்டு எண்ணெயை விட்டுட்டு ஒரு கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டே ரெண்டு வெந்தயம், 2 உளுத்தம்பருப்பு, மூணையும் நல்லா செவக்க பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து அதில் மோர் குழம்புல போட்டுற வேண்டியது தான். லாஸ்ட்டாக ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இருந்தால் கூட பொடி பொடியாக கிள்ளிட்டு அதில் போட்டுடலாம். நான் வந்து லாஸ்ட்டாக தான் உப்பு போடுவேன். கொதிக்கும்போது போட்டாக்க மோர் குழம்பு கொஞ்சம் நீத்தா மாதிரி போயிடுங்கிறதுனால லாஸ்ட்டாக தான் நான் உப்பு போடுவேன். இப்போ மோர் குழம்பும் ரெடி, பருப்பு உசிலியும் ரெடி. இந்த மோர் குழம்புக்கும் பருப்பு உசிலிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.